வணக்கம் வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் மீன் பிடிக்க போயிருந்தோம் சரபங்கா நதியில். பாருங்கள், ரெண்டு பேரும் வலை விட போயிருக்கிறோம். ஒரு ஆள் தண்ணி இருக்கும், நெஞ்சு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இருக்குது. அவர் வலை விட்டுட்டு இருக்கிறாரு. இன்றைக்கி எத்தனை மீன் பிடிக்கணும்னு இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். சரி மக்கள், அது போக நம்ம மீனை பிடிச்சி என்ன பண்ண போகிறோம்னா விற்போம் அல்லது நாங்களே காய்ச்சி சாப்பிடுவோம். ஸோ எங்கள் ஊரில் மாரியா கோயில் பண்டிகை போட்டனால இந்த இன்றைக்கி பிடிச்ச மீனை நான் கருவாடு போட்டுருவோம்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் மக்களே, ஒரு வலை விட்டுட்டு போகிறாரு. எவ்வளோ தண்ணி இருக்குது, ஆழமாக இருக்குது. அடிச்சு அந்த பக்கம் ரெண்டாவது வலை விட போகிறாரு. வலையை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். அங்கே பாருங்க மக்கள், அள்ளி அள்ளி தாமரைப்பூ, அள்ளி தாமரைப்பூ இருக்குது. பூ பறிச்சாச்சு. இன்னொன்று இருக்குது, அதையும் பறிச்சாச்சு. உங்களுக்கு வேணுமா மக்களே? அது போக நம்ம மீனை எப்படி பிடிக்க போகிறோம். இந்த இடம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ஒன்று பிடிச்சாச்சு. அங்கே ஒரு மீன் மாட்டிச்சுன்னு நினைக்கிறேன். பார்க்குறா, ஜூம் பண்ணி பார்ப்போம். அங்கே ஒரு மீன் பிடிச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஜூமிங் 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 ஜூம் பண்ணி பார்த்ததால தெரியும் எவ்வளோ பொதாரம் இருக்குன்னு பாருங்கள் மக்களே. இதை சுற்றி மீன் இருக்குது. ஜூம் பண்ணியிருக்கோம். அதான் மட்டும் இருக்குது பாருங்கள். பஞ்ச மீன் மட்டும் இருக்குது மீன். மீன் எடுக்கிறாங்க. ஜிலேபி ஒன்று மாட்டிக்கிச்சின்னு நினைக்கிறேன். ம் சரி, அவர்கிட்ட ஒப்படைச்சிருவோம். அவர் எடுத்துக்குவார். வந்து பார்க்குறாரு என்ன பண்ணுறாங்கன்ட்டு. ஆ ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. பேசிக்கும்போது எத்தனை மீன் பிடிச்சிக்கணும் பார்ப்போம். மொத்தம் மூணு மீன். பாருங்கள் மக்கள், நன்றி.